காலம் போகும் வழியிலையும் காத்திருப்பேன் ஏத்துக்கடி. கண்மணியே உன்னை எண்ணி கண் சிமட்ட நேரம் இல்லை. கொஞ்ச நீயும் போதுமடி, குடிசை ஒன்றும் தேவையில்லை. கொத்தமல்லி வித்து வந்து கொலுசு ஒன்று போடு வண்டி. கொஞ்ச நீயும் போதுமடி, குடிசை ஒன்றும் தேவையில்லை. கொத்தமல்லி வித்து வந்து கொலுசு ஒன்று போடு வண்டி. பாசமுள்ள மாமன் இருக்கு பக்கத்தில வாடி புள்ள, தள்ளி நீயும் போகாதடி, தாகம் இன்னும் தீரவில்லை. ஏன் மாமா மவ நினப்பு.